வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. ஐயா வீக்லி டாஸ்க் கொடுக்க சொன்னா என்னையா தண்ணி பழத்துக்கு ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ எனக்கு புரியலையா, இந்த பிசிக்கல் டாஸ்க்கு பிசிக்கல் டாஸ்க்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வைக்க மாட்டீங்களா? இல்லை இந்த சீசன்ல அதை பேன் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நானும் டே ஒன்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நல்லபடியா ஒரு வீக்லி டாஸ்க் வைப்பீங்க, அந்த வீக்லி டாஸ்க்ல வீட்டுக்குள்ள இருக்க டம்மி யாரு உண்மையான பிளேயர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா நல்ல டாஸ்கே கொடுக்க மாட்டேங்காங்க ப்ரோ. ஃபுல்லா நமத்து போன டாஸ்கா கொடுக்குறாங்க. சரி, உங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது புரியுது, மழை பெஞ்சிட்டு இருக்கு, சென்னையில கனமழை வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெளியே பிசிக்கல் டாஸ்க் வச்சா கண்டிப்பா நடத்த முடியாது, எல்லாம் புரியுதியா? அந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் இந்த மாதிரி டாஸ்க் கூட கொடுத்துருக்கலாமே. ஏன்னா அந்த மாதிரி டாஸ்க் கூட வீட்டுக்குள்ள இருக்க பல பேருக்கான உண்மை முகத்தை வெளியே கொண்டு வரும். அந்த மாதிரி டாஸ்க்கை கொடுத்தா கூட எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும். அந்த டாஸ்க்கு வெளியே ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெளியே ஒரு சில செட்டப் வச்சிருப்பீங்க, இல்லை நான் சொல்ல, அந்த செட்டப்பை நீங்க வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம் ஐயா, நீங்க நினைச்சா பண்ணிருக்கலாம் ஐயா. அந்த மாதிரி டாஸ்க்கை கொடுத்திருந்தா கூட எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நல்லா போயிருக்கும் ஐயா. ஆனா நீங்க என்னையா டாஸ்க்கை கொடுத்துருக்கீங்க? அது பேர் என்னையா, செமீந்தாரும் நெக்லஸுமா? இப்ப செமீந்தாருக்கும் நெக்லஸுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்கேன். இப்ப செமீந்தாரும் நெக்லஸும் ஓகே, செமீந்தாருக்கான நெக்லஸை வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, அந்த நெக்லஸை ரெண்டு டீமுக்கா பிரிச்சு கொடுத்துருக்கீங்க, ரெண்டு டீமும் உங்களுக்கான நெக்லஸை காப்பாத்தணும் தானே. இப்ப என்ன இது திருட்டு கேமா? ஓகே ஓகே, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு ப்ரோ, புரிஞ்சு போச்சு. லாஸ்ட் வீக்ல இருந்து நீங்க இம்ப்ரெஸ் ஆகி இந்த டாஸ்க்கை பண்ணிருக்கீங்க அப்படிதானே? நான் லாஸ்ட் வீக்ல ஸ்கூல் டாஸ்க்கை பண்ண சொன்னா பூரா பேரும் திருட்டு டாஸ்க்கை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து பிக் பாஸ் டீம் வந்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க போல. சரி ரைட்டு, இவனுக்கு எந்த டாஸ்க்கை கொடுத்தாலுமே அந்த டாஸ்க்ல திருட்டு டாஸ்க் தான் ஒன்று பண்றாங்க, அப்ப நம்ம திருட்டு டாஸ்க்கே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு திருட்டு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப தண்ணி பழத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, தண்ணி பழத்தை வீட்டுக்குள்ள விட போறீங்களா? ஏன்னா இதை பார்த்தோன்னே மக்கள் எல்லாரும் ப்ரோ தண்ணி பழத்தை போட்டிருக்காங்க, அப்ப தண்ணி பழம் இந்த வாரத்தோட கடைசியில வீட்டுக்குள்ள ராஜாவா என்ட்ரி கொடுக்க போறான்னு சொல்லிட்டு ஒரு கூஜாவும் உள்ள வராது, ராஜாவா என்ட்ரி கொடுக்குறாரு மாதிரி ராஜாவா? அவர் சும்மா அந்த பேரை யூஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஹைப் ஆகுமென்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சேனல். மற்றபடி அவரெல்லாம் எதுக்கு உள்ள எடுத்து விட போறாங்க? ஏங்க சீசனே முடிய போது இன்னும் ரெண்டு மூணு வாரம் தான் இருக்கு மொத்த பிக் பாஸ். இதுல இவரை கொண்டு உள்ள விட்டு சீசனை காப்பாற்ற போறாங்களாக்கும், வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு டீமா பிரிச்சு விட்டது பிரச்சனை இல்லை, ரெண்டு டீமுக்கு ஒரு நெக்லஸ் கொடுத்துருக்காங்க, அதுவுமே பிரச்சனை இல்லை. அந்த நெக்லஸை இவங்க காப்பாற்றணும், அதுவுமே பிரச்சனை இல்லை. இங்க மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, என்னங்கிறத நான் மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இந்த வீக்லி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஜமீன்தாரும் நெக்லஸும் சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜமீன்தார் நடிப்புராய தர்பூஸ் ராஜா, ஓகேவா? யாரு அந்த ஜமீன்தார் பேர் என்ன? ஜமீன்தார் நடிப்புராய தர்பூஸ் ராஜாவா, ஓகேவா? அந்த ராஜாக்கான ரெண்டு நெக்லஸை ரெண்டு டீமுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு டீமும் அவங்களுக்கான நெக்லஸை காப்பாற்றணும், இதுதான் டாஸ்க். அதாவது சீசன் சிக்ஸ்ல ஒரு டாஸ்க் வந்துச்சு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். திருட்டு டாஸ்க் தான், திருடணும். அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன்ல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எனக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்து, வேற லெவலில் போயிடுச்சு. நைட்டு கூட முழிச்சு உட்கார்ந்து அப்படியே பூனை மாதிரி வந்து பல விஷயத்தை திருடிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சீசன்ல திருட்டு டாஸ்க் உண்மையாவே நல்லா போச்சு. பட் இந்த சீசன்ல திருட்டு டாஸ்க் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இங்க நிறைய திருடர்கள் இருக்கிறாங்க, நிறைய நிறைய திருடர்கள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் கொஞ்சம் நல்லா போகும். ஆனா இங்க ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? இங்க எல்லாருமே கேரக்டர்ல இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர்லேயே தான் அவங்க சர்வே ஆகி ஆகணும். அந்த கேரக்டர் தான் அவங்க பண்ணணும். ஓகேவா? இது இது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு டாஸ்க்கை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள வந்து எல்லாருக்குமே ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டர்லேயே அப்படியே நடிக்க சொல்லுவாங்க. நடிக்க சொல்லி அப்படி ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு பாட்டு போட்டோன்னு அந்த கேரக்டர்ல வந்து அப்படி அந்த ஸ்டேஜில் ஏறி நின்று ஆடணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டாஸ்க்கையும் திருட்டு டாஸ்க்கையும் அப்படி மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு கேரக்டரும் கொடுத்துருக்கோம், அந்த கேரக்டர் கேரக்டர்லேயே சுத்திட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள ரெண்டு நெக்லஸ் கொடுத்துருப்போம் ரெண்டு டீமுக்கு. அந்த ரெண்டு டீமும் அந்த நெக்லஸையும் காப்பாற்றணும் அப்படின்னு மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இங்க டபுள் தமாக்கா இருக்கு. அந்த நெக்லஸ் திருடுறதும் கொஞ்சம் பார்க்க ஆர்வமா இருக்கும். ரெண்டாவது இவங்களுக்கான கேரக்டர் அவங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கிறதுல. ஏன்னா இங்க பல பேருக்கான கேரக்டர் என்னன்னே தெரியல. எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்காப்புல, எல்லாத்தையும் வலிச்சுட்டு மீசியை மட்டும் வச்சுட்டு சட்டை இவ்வளவு தூரம் பட்டனை போட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்காப்புல. இதுல காமு மாமாக்கு நான் ஒரு பாராட்டுகள் கொடுப்பேன் ப்ரோ. எதுக்கு ப்ரோ? ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையில நடந்து இல்ல இல்ல அதுக்கெல்லாம் இல்ல, ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடினதுக்கு நான் பாராட்டுகள் கொடுக்கல. அவர் இப்போ ஒரு கேரக்டர் போட்டிருக்காருல்ல, அந்த ரெமோ கேரக்டர், அது உண்மையாவே சொல்றேன், திரும்பியும் தாடியை வலிச்சுட்டு தான் அது போட்டிருப்பாரு. ஏன்னா சும்மா போட முடியாது. கண்டிப்பா அவருக்கு இப்போ லைட்டா தாடி முளைச்சிருக்கு, அது லைட்டா வெளியே வந்துட்டு அதை திரும்ப வலிச்சுட்டு திரும்ப இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல போயிருக்காரு அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பா பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். அந்த வகையில காமு மாமாவுக்கு ஒரு பாராட்டுகள். அடுத்ததா வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு பல பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கெட்டப்ல தான் இருக்காங்க. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஏதோ நாரதர் மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கெட்டப்ல இருக்காங்க. அடுத்த இன்னொருத்தவங்க கெட்டப் தான் எனக்கு சத்தியமா தெரியல, அது யாருன்னே தெரியல. ஒட்டு மீசை வச்சுட்டு ஒருத்தவங்க கனி பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. ஒட்டு மீசை, ஒரு மாதிரி பா பாவாடை பேண்ட், அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்தை போட்டு ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அது யாருன்னே தெரில. ஒருவேளை திவ்யா அவர்களா யாருன்னு தெரில. ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள பல பேர் பல விதமான கெட்டப்ல இருக்காங்க. ஒரு சில பேர் நல்ல கெட்டப்ல இருக்காங்க, ஒரு சில பேர் அவங்க யாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு கெட்டப்ல இருக்காங்க. இதுல நம்ம அக்கா வேற, எனக்கு தெரிஞ்சு நம்ம அக்காவுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். எதுக்கு எதுக்கு அதாவது நடிக்க, நடிப்பு திறமையை காட்ட, தப்பா பேசக்கூடாது காய்ஸ், நடிப்பு திறமையை காட்ட. ஸோ அந்த வகையில் வினோத் அவர்கள் காமெடி பண்றாப்ல. வினோத் அவர்கள் வந்து ஜமீன்தார் தான் வந்தாரு, பொறுப்பா இருக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காப்ல. இவருக்கு ஏதோ ஒரு கெட்டப் கொடுத்துருக்கு. இது வந்து ஏதோ ஒரு படத்துல உள்ளதா எனக்கு கரெக்டா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு நான் மறக்காம கமால போட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் முடிஞ்ச அளவுக்கு ஃபன் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. இந்த வாரம் வினோத் அவர்களுக்கான ஃபன்னை நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம்னு எனக்கு தோணுது. ஸோ வினோத் கிட்ட ஃபன் இருக்கும். அடுத்த நம்ம பாரு, பாருக்கான கெட்டப் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா பாருக்கான வேலை என்னன்னு எனக்கு தெரியும். பாரு கண்டிப்பா ஒரு வேலையை ரொம்ப ஃபோக்கஸா பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்னு, எங்கெங்கேயா உட்காந்து அரோரா கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்துறது ஒரு வேலையை வச்சிருப்பாங்க. ரெண்டாவது காம மாமாவை கரெக்ட் பண்றது. அதாவது ஸ்கூல் டாஸ்க் கொடுக்கும்போது மாடர்னாக இருந்துட்டு ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து சும்மா டீம் டீமாக தான் பிரிச்சு விட்ருக்காங்க. அப்போ நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க. அந்த வகையில் அக்கா வேற வந்து என்னோட புருஷன் டாக்டர் சக்திவேலு Kamurudin அப்படிங்கிறாங்க. டாக்டர் சக்திவேலு Kamurudin, டாக்டர்னா தண்ணி புலம், சரி ரைட்டு. சக்திவேலு அப்படிங்கிறது யாருன்னு தெரியல, அது வேற யாரோ போல. அடுத்து நம்ம Kamurudin, ஓகே ஓகே. மூணு பேர் மூணு பேரை சேர்த்து வச்சு அக்கா ஒரு கேரக்டரா உருட்டி வச்சு அதை வச்சு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர்க்கா. ஆப்போசிட்ல காமு மாமாவுக்கு ஒரே சிரிப்பு, ஓஹோ நம்ம தான் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, வாழ்க்கையில போக போக தான் எல்லாமே தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் விக்ரம் அவர்கள் I don't like it அப்படின்னு மாதிரி சொல்றாப்புல. அவர் ஆக்சுவலா இந்த கெட்ட பேர் நல்ல பேர் ப்ரோ, எனக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஐயோ ஒரு பழைய ஆக்டருக்கான இது, அது செம்ம செம்ம கேரக்டர் ஆக்சுவலாக இது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விக்ரமுக்கு மட்டும் நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது நல்லா பண்ற ஒருத்தருக்கு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ண மாட்டாங்க எப்படி அழிக்கத்தான் செய்வாங்க அப்படிங்கிறவங்களுக்கு சும்மா நார்மலாக ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பாரு மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் கேரக்டர்ல இருப்பாங்க, பதினோராம் நிமிஷம் அந்த பக்கம் எங்கேயா பார்த்தீங்கன்னா Kamurudin கூட இருப்பாங்க. அதனால சிம்பிளாக ஒரு கேரக்டர் கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிம்பிளாக ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வியானா அவர்கள் அவங்களுமே ஏதோ ஏதோ ராணி வீட்டில் உள்ள ஒரு வேலையாளி மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு கெட்டப் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க பேர் என்ன, ஐயோ ராஜா மாதா ராஜா மாதா மாதிரியே ஒரு கெட்டப்பை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கான கெட்டப் சூப்பரா இருக்கு. இதுல பேப்பர் ரவுடிக்கு பேப்பர் போலீஸை கொடுத்து வச்சிருக்காங்க. போலீஸை தப்பா பேசுறேன்னு நினைக்காதீங்க கைஸ், அந்த கேரக்டர் தான் தப்பா பேசுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், செம்ம காமெடியா இருக்கு. ஒரு லூசா சட்டை, சைடில் ஒரு துப்பாக்கி, ஒரு மாதிரி இருக்காப்ல. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ரம்யா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபாரின் ஆன்டி மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஏதோ நைட்டியை போட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இன்னொருத்தவங்க ஏதோ தொப்பியை கொத்திட்டு உட்காந்துருக்காங்க. நிறைய கேரக்டர் இருக்கு. ஆனால் எனக்கு மிகப்பெரிய டவுட் என்னன்னா, இவங்க நல்லா பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ரெண்டாவது. அந்த கேரக்டர் என்னங்கிறது முதல் அவங்களுக்கு தெரியுமா? எனக்கு அதுதான். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி தற்கொலையாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் என்ன கேரக்டர், அது என்ன பண்ணும் அப்படிங்கிற விஷயம் அது அவங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சாதான் இந்த விஷயத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்துக்கு தெரியாது. எப்படி மண்ணு போட்டு முக்க தான் போறாங்க பாருங்க, எப்படி மண்ணு போட்டு முக்க தான் போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு போன வாரத்துல தான் இம்ப்ரெஸ்ஸாக எடுத்திருப்பாங்க. போன வாரம் வீட்டுக்குள்ள நம்ம வியானா போட்ட திருட்டை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வியானா அவர்கள் தான் அந்த டாஸ்க்ல வின் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நைட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது இது எங்கேருந்து நடந்துரும்னு தெரியாது. பூனை மாதிரி வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சுப்பாங்க. ஸோ நல்லா இருக்கும்னு தோணுது. ஃபிசிக்கலாக அதை கொண்டு போக மாட்டாங்க, வெறும் ஃபன் மட்டும் தான் இருக்கும். வேணா சண்டை போடுவாங்க, ஒரு சில இடங்களை கிண்டல் பண்ணி வேணா மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வேணா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் டல் தான். பட் பிக் பாஸ் டீமால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்கணும்னு நினச்சிருந்தா முதல் இரண்டு மாதங்களில் வச்சிருந்துருக்கணும். பட் இந்த மாதம்லாம் வைக்க முடியாது. நான் அக்டோபர் நவம்பரில் தான் வெயில் அடிக்கும். அந்த டைமில் ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சு பிக் பாஸை கொஞ்சம் தூக்கி வச்சிருந்துருக்கணும். பட் அவங்க விட்டுட்டாங்க.
டிசம்பரில் கண்டிப்பாக வைக்க முடியாது. சென்னையில் மழை பெஞ்சிட்டே இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு மழை அடிச்சுட்டே தான் இருக்கும். ஸோ வெளியே அவங்களால எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் வைக்க முடியாது. அடுத்த கட்டமாக ஒரு வாரத்தோட மழை எப்படி நிற்காது, அப்பப்போ தூரிட்டு தான் இருக்கும். அந்த வகையில் ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கிறது கம்மி பண்ணிடுவாங்க. இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. நான் நேற்றே சொன்னேன் தெரியுமா ப்ரோ, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் மூணு வாரம் இருக்குது. நியாயம் எப்படி பார்க்க போனால் மூணு வாரம், அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டு, டிக்கெட் ஃபினால் அந்த மாதிரி போயிடும். ஸோ நியாயம் எப்படி மூணு வாரம் கேப் இருக்குது. இந்த மூணு வார கேப்பை அவங்க கரெக்டாக ஃபில் பண்ண மாட்டாங்க. சும்மா ஏனோ தோனு ஃபில் பண்ணி விட்டு இந்த சீசனை முடிச்சிருவாங்க தான் எனக்கு தோணுதுன்னு. அதே மாதிரி ஏதோ ஏனோ தோனோ டாஸ்க்கை தான் வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த டாஸ்க்கை இவங்க எப்படி கொண்டு போவாங்க? இதை பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டாக்டர் சக்திவேல் Kamurudin என் புருஷன்.